இப்போது நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம். இப்போ சிறு வயசு பிள்ளைகளுக்கு கூட தான் நான் சொல்கிறேன். எல்லாருக்குமே தான் இது வந்து எந்த வயதினராக இருந்தாலும் எடுத்துக்கலாம் இது. எல்லாருக்காகவும் தான் நான் சொல்கிறேன். அதாவது என்ன அப்படின்னாக்கா, நம்ம ஒருத்தரை நேசிக்கிறோம், ஒருத்தரை நம்புகிறோம், அவங்க மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கோம் அப்படிங்கும்போது, அவங்க அதே பாசம் நம்ம மேலே வச்சுருக்காங்களா அப்படின்னாக்கா அது இருக்காது. ஒரு சிலர் ஒரு உண்மையாகவும் இருப்பாங்க, ஒரு சிலர் வந்து பொய்யா நடிப்பாங்க. சரிங்களா? அவங்கள்ட்ட இருக்கிற காசு பணத்துக்காகவும், அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு வந்து அந்த வாழ்வாதாரத்தை நோக்கியும் அவங்க கூட இருப்பாங்க. இருக்கும்போது அந்த உண்மையான அன்பு அந்த நம்ம வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அந்த ஆப்போசிட் பர்சன் வந்து இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கிறேன் அப்படின்னாக்கா, நான் அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னாக்கா, அவங்க வந்து என்கிட்ட வந்து பொய்யா நடிக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். பொய்யா நடிக்கும்போது நம்ம அவங்க அப்போ தான் வந்து அவங்களுக்கு வந்து நமக்கு துரோகம் பண்ணணும், நமக்கு பின்னாடி வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்களை பண்ணணும் அப்படிலாம் நினப்பாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நம்ம மேலே அன்பு, பாசம் இதெல்லாமே இருந்திருந்தாக்கா, நமக்கு பின்னாடி வந்து நம்ம முதுகில் வந்து குத்த மாட்டாங்க. அதே போல் நமக்கு துரோகமும் நினைக்க மாட்டாங்க. நமக்கு வந்து ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, அதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து செயல்படுத்துவாங்க. நமக்கு நம்ம மேலே அவங்களுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ உண்மையான அன்பு இருக்கோ, அந்த அளவுக்கு நமக்கு துரோகம் பண்ண மாட்டாங்க. நம்மள வந்து ரொம்ப கேர் எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரி கேர் எடுத்துக்கல, துரோகம் பண்ணுறாங்க அப்படின்னாக்கா, அதோட வந்து அவங்கள விட்டு நம்ம விலகி வந்துடணும். புரியுதுங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம திரும்ப திரும்ப அவங்கள நம்பும்போது, சரி ஒரு வாட்டி தவறு செஞ்சிட்டாங்க, இனிமே வந்து இந்த தவறை நீங்கள் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கனாக்கா, ஒரு சிலர் மட்டும்தான் திருந்துவாங்க. முக்காவாசி பேர் வந்து இந்த வாட்டி தான் நம்மளை வந்து மன்னிச்சிட்டாங்களே, திரும்பவும் வந்து நம்ம இன்னொரு தப்பு பண்ணலாம் அப்படின்ட்டு வாழ்க்கை ஃபுல்லாக உங்களை வந்து ஏமாற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க. அதனால எனக்கு தெரிஞ்சு நமக்கு ஒருத்தவங்க துரோகம் பண்ணிட்டாங்களா, அவங்கள வந்து நம்ம வாழ்க்கையை விட்டு விலக்கி வச்சிடணும், விலக்கிடணும். அவங்கள திரும்ப வந்து நம்ம கூட வந்து சேர்த்துக்க கூடாது. போனால் போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, திரும்பவும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, நம்மளை எப்படி அடுத்தது எப்படி நமக்கு துரோகம் பண்ணலாம், எப்படி இவங்களை ஏமாற்றலாம் அப்படி தான் நினப்பாங்க. அதனால நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், நமக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, நம்மளை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னாக்கா, அதை விட்டு விலகி வந்துடணும். நான் இவ்வளோ பாசம் வச்சுருந்தேன், இவ்வளோ அன்பு வச்சுருந்தேன், அதெல்லாமே கரெக்டு தான். நீங்கள் பாசம் வச்சுருந்தீங்க தான். ஆப்போசிட் பர்சன் வச்சுருந்தாங்களா? இல்லை இல்லையா? அவங்க நம்மளை ஏமாற்றிட்டு தானே போனாங்க, நம்மளை ஏமாத்துனாங்க இல்லையா? அதுக்கு நம்ம மனசை எப்படி பக்குவப்படுத்திக்கணும்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவங்க இந்த உலகத்திலே இல்ல. அவங்க செத்து போயிட்டாங்க அப்படின்னு தான் நான் நெனச்சுக்குவேன். நான் எப்படி தெரியுமா நெனச்சுக்குவேன்? நம்மள ஏமாத்தி நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க. நம்ம மலை மாரி நம்புனவங்க, நமக்கு எந்த ஒரு விஷயமுமே பண்ணாம, நமக்கு நமக்கு செய்யக்கூடிய விஷயங்கள் எதையுமே நமக்கு செய்யாம, நம்மள ஏமாத்திட்டாங்க. நமக்கு முதுகுலே குத்திட்டாங்க. அப்படிங்கும்போது, நான் என்ன தெரியுமா நெனச்சுக்குவேன்? சரி, எப்போ உங்கள ஏமாத்துனாங்களோ, எப்போ உங்கள ஏமாத்துறதுக்கு அவங்க மனசு வந்ததோ, அப்பவே அவங்க செத்துட்டாங்கன்னு தான் அர்த்தம். சரிங்களா? உங்கள ஏமாத்துறதுக்கு மனசு வந்துச்சுல்ல, அப்போ வந்து அந்த மனசுல வந்து நீங்க இல்லன்னு அர்த்தம். உங்கள வந்து அவங்க நேசிக்கவே இல்லங்கிறது தாங்க அர்த்தம். அதனால முடிஞ்ச வரைக்கும் ஒரு வாட்டி நீங்க அந்த ஏமாற்றத்த பார்க்குறீங்களா? துரோகத்த பார்க்குறீங்களா? அவங்கள விட்டு நம்ம விலகி வர்றது தான் நல்லது. சரிங்களா? அவங்க கூட இருந்துட்டு சண்ட போட்டுக்கிட்டு, திரும்ப திரும்ப நம்ம வந்து சண்ட போட்டுட்டு இருக்கும்போது, அந்த உறவு வந்து நல்லா இருக்காது. அதனால நான் என்ன சொல்றேன்னாக்கா, நம்ப வந்து நம்மள துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா, நம்ம விலகி வர்றது தான் நல்லது. நான் என்ன நெனப்பேன்னா, எனக்கு துரோகம் பண்ணவங்க செத்துட்டாங்க அப்படி தான் நான் நெனச்சுக்குவேன். செத்து போயிட்டாங்க. இந்த உலகத்திலே இல்ல அப்படி தான் நெனச்சுக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.